உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் முடிந்தது. ஒரு மாதத்திலே நண்பர்களே, வெறும் சனியும் குருவும் ராகுவும் மட்டுமே நம் வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. இந்த ஜூன் 8ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்தில் இருந்து சிம்மத்திற்கு செல்லுகிறார். இந்த சிம்மத்திற்கு செல்லுகின்ற செவ்வாய் பகவானை சாதாரணமா நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா கடகத்திலே செவ்வாய் நீச்சம், கடக செவ்வாய் நீச்சம். நீச்சம் பெற்ற செவ்வாயால் எத்தனை பிரச்சனைகள் இந்த உலகத்துல. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நீச்சம்னா அந்த இடம் ஸ்தானம் அவுட், அவ்வளவுதான். அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் சிம்மத்திற்கு மூவாக ரொம்ப நாளா நீச்சமாவே இருந்தார், 4-5 மாசமா. நம்ம Play Tamil கூட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சுக்கிரன் ஏன் உச்சமா ரொம்ப நாளா உட்காந்துருக்காருன்னு தெரியல, இவர் ஏன் நீச்சமா ரொம்ப நாளா இவங்கெல்லாம் ஆபீசர்ஸ், இவங்க எடுக்கிறது தான் முடிவு. ஜூன் 8ஆம் தேதி சிம்மத்திற்கு வரப்போகிறார். காலபுருஷ தத்துவத்திலே முதலாம் இடத்திற்கும் 8ஆம் இடமாகப்பட்ட உயிருக்கும் அதிபதியாகப்பட்டவர். சாதாரண ஆள் கிடையாதுங்க. செவ்வான்னா யாரு? செவ்வான்னா பவர், நெருப்பு, தீ ஜுவாலை. அதனாலதான் தைரியகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாயை மங்களகாரகன் என்றும் அழைக்கிறோம், அங்காரகன், மங்களன் என்று அழைக்கிறோம். இந்த மங்களத்தன்மை பொருந்திய இந்த செவ்வாய் பகவான் சிம்மத்திற்கு வருவதால் யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் பிரகாசம் ஏற்பட போகிறது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகிறது, யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் காம்படிஷன்ல வின் பண்ண போறீங்க, ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளாக போறீங்க, நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசியாக பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்திலே செவ்வாய் வருகிறார். செவ்வாய் பொறுத்த வரைக்குமே 12 கூடியவர் 4ஆம் வீட்டில் வருகிறார். இந்த 12 கூடியவர் 4ஆம் வீட்டில் வரும்பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும்? அதே செவ்வாய் தான் 7 கூடியவரும். மனைவியால் கிடைக்கின்ற மதிப்பும் மரியாதையும் அதிகமாகும். கம்ஃபர்ட் ஜோனுக்கு போறீங்க, மனைவியால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன். மகாபிரபு என்ன சொல்றீங்க, மனைவியால் கம்ஃபர்ட் ஜோன் ஒன்று இல்லை, ஏன் கம்ஃபர்ட் ஜோனை க்ளோஸ் பண்றதே அவங்க தான். மனைவியால் ஒரு கம்ஃபர்ட்டா? சில நேரங்களில் மனைவியால் நமக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிடைக்கும் சார். யாருக்கெல்லாம் ஒர்க்கிங் ஒய்ஃப்ஸ் இருக்காங்களோ, அவங்க மனைவி ஒர்க்கிங் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் இவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட அவங்க சம்பளத்தை வச்சு அந்த மாத குடும்பத்தை ஓட்டலாம். மனைவியும் ஒர்க்கிங் இல்லாதவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒருத்தன் சம்பளத்தை வச்சு ஓட்டுறது தான் கஷ்டம். ஸோ அப்போ என்னன்னா, இந்த ஒர்க்கிங் அந்த மனைவி வந்து அவங்களால கிடைக்கக்கூடிய கம்ஃபர்ட், அவங்க வீட்டு வெளிச்சொத்து. பெரும்பாலும் நீங்கள் பாருங்கள், பெண்களுக்கு ஏதாவது நகை வாங்கி கொடுங்க, அது தரவே மாட்டாங்க, அவங்க தான் வச்சுப்பாங்க. நீங்கள் என்ன பெல்ட் அடிச்சாலும் தர மாட்டாங்க. அவங்க பேரில் ஒரு லேண்டு வாங்கிறீங்க, அந்த டாக்குமெண்ட்டை வாங்குறதுக்குள்ளே நீங்கள் செத்தீங்க, தரவே மாட்டாங்க.
அது அவங்க குணம். இதெல்லாம் கம்ஃபர்ட்னு சொல்லிக்கலாம். அதிகபட்சம் நீங்க வாங்கி பிளட்ஜ் பண்ணலாம், அவ்வளவுதான். அதுக்கே நீங்க டெய்லி திட்டு வாங்கணும், பிளட்ஜ் பண்ணிட்டே பிளட்ஜ் பண்ணிட்டே. குருஜி உங்க சொந்த அனுபவத்தை சொல்ற மாதிரி இருக்கு. இல்லை, எல்லார் வீட்டு அனுபவமும் அப்படிதான். இதுக்கு 2 அடி வாங்கிட்டு போயிடலாம் அவன்கிட்ட. இவன்கிட்ட திட்டு வாங்குறதுக்கு பால் மாறிட்டு இவன்ட்ட நம்ம ஒய்ஃப்ட்ட கடன் வாங்கிட்டீங்கன்னு வச்சு, ஒய்ஃப்ட்ட மட்டும் கடன் வாங்கி பாருங்களேன் சார். வாழ்க்கையில சில விஷயங்கள் இப்படிதான். தான் பிசினஸ் பண்ணி தான் இந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு நம்புவாங்க. ஆனா இருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்றதே அந்த பிசினஸா தான் இருக்கும். இந்த 4ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும் பொழுது உண்மையிலேயே உங்க ஒய்ஃப் சம்பாதிச்சு உங்களை பார்த்துப்பாங்க. இதுதான் ஒரு அதிசயத்திலும் அதிசயம் சார். வாழ்க்கையில மனைவியால காசு சம்பாதிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட கஷ்டம் தெரியும். மனைவி வைத்து பட்ஜெட் போடுபவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன வேணா சொல்லிக்கிங்க. ஸோ அதனால இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு 7 கூடியவர் 4ஆம் வீட்டு என்பது கம்ஃபர்ட் ஜோன். 12 கூடியவனாகவும் அவர் இருக்கிறார் என்பதால் ஒரே அலைச்சல் பொழப்பா இருக்கும் இந்த மாசம் ஃபுல்லா. நமக்குன்னே நடக்கும் சில மாதங்கள் சில நாட்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா எதுக்கு நம்ம பிஸியா இருக்கோம்னே தெரியாது, ஆனா பிஸியா இருப்போம். அந்த மாதிரிலாம் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் சார். அடுத்த நாள் காலைல ஃப்ளைட்டு, அடுத்த நாள் கிளம்பி ஆகணும், விடிகாத்தால 3:30 மணிக்கு எந்திரிச்சு போகணும், 6 மணி ஃப்ளைட்டு. நம்ம சார்ஜ் போட்டு படுத்திருப்போம், காலைல எந்திரிச்சு பார்த்தா சார்ஜே இருக்காது, சுவிட்சு போட மறந்துருப்போம். வித்தியாச வித்தியாசமான டார்ச்சர், என்ன பண்றது தெரியாது. பவர் பேங்க் போட்டால் அது சுத்தம், அதுக்கு சார்ஜ் போடல, வெறும் 1%. அது அப்படியே பொட்டாட்டம் எடுத்துட்டு போயிட்டு அந்த டிக்கெட்டுக்கு அவங்க காட்டுவாங்க பாருங்க, அவங்கள்ட்ட இப்படி காட்டுறதுக்குள்ள ஆஃப் ஆயிரும். இதுல என்ன கொடுமைன்னா, அதுலதான் அவன் நண்பர், உங்க நண்பர் நம்பர்லாம் இருக்கும், அந்த நம்பர் உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அப்புறம் அங்க இருக்கிற வண்டியாவது பிச்சை எடுத்து, ஐயா சார்ஜர் இருந்தா கொடுங்க ஐயா, சார்ஜ் போட்டு ஆன் பண்ணி அந்த கொஞ்ச நேரம் உங்களை சுத்த விடுச்சு பாத்தீங்களா, அதான் செவ்வாய். உங்கள்கிட்ட எல்லா சார் எனக்கு நடந்த உண்மை சம்பவத்தை சொல்றேன். சமீபத்துல ஒரு நாட்டுக்கு சென்ற, மலேசியா நாட்டுக்கு சென்றிருந்தேன். அங்க போய் இறங்கும் போது என்னை பிக்கப் பண்றவர் வரல. அந்த டிரைவர் வந்து பிக்கப் பண்ணா அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு 100 ரிங்கிட்டு. எங்கிட்ட எங்கேயா இருக்கு ரிங்கிட்டு, எங்கிட்ட ரூபா தனியா இருக்கு, எதையுமே யோசிக்காம சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் அவர் ஹலோ கண்டபடி திட்டி எழுப்பி, ஏங்க என்ன டென்ஷன் பண்றீங்க, கொஞ்ச நேரம் டென்ஷன் பண்ணி விட்டார் பாத்தீங்களா, அதான் செவ்வாய். அந்த 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்றாரு, பொறுமையின்மை ஏற்படுத்துவார். சாதாரண ஆபீஸ், அதே மேனேஜர் தான், அதே ஆபீஸ் தான், அதே சேர் தான்.
அன்னைக்கு பார்த்தா நம்ம ஏதாவது ஒரு ஏழரை வரும், பிரிண்டர்ல பேப்பர் மாட்டிக்கும், முக்கியமான பிரசன்டேஷன் போகிற அன்னைக்கு தான் எல்லாம் நடக்கும். அது என்னமோ தெரியல, நமக்குன்னே தான் அப்படி நடக்கும். அதனால அந்த 4ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பொறுமையின்மையை தருவார். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதம் ஃபுல்லா நீங்க எது பண்ணாலும் பொறுமையா பார்த்து பண்ணுங்க, பொறுமையா எடுத்து பண்ணுங்க. சார் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், சீக்கிரம் முடிச்சிடுறேன். 2 பசங்க இருந்தாங்க. அவங்கள்ட்ட ஒரு காம்படிஷன் ஒன்று நான் தான் வச்சேன். அந்த காம்படிஷன் என்ன தெரியுமா? என்ன சொன்னோம்? 1 அப்படின்னா சிட் அப்படின்னா உட்காரணும், அடுத்து 2னா எந்திரிக்கணும், 3 தடவை அப்படி கை தட்டினா அப்படியே நிற்கணும். இதுதான் காம்படிஷன். ஒரு தடவை தட்டினா உட்காரணும், ஒரு தடவை 2 தடவை தட்டினா எந்திரிக்கணும், 3 தடவை தட்டினா அப்படியே நிற்கணும். இதுதான் காம்படிஷன். எனக்கு ஒரு புகழ் வாய்ந்த ஒரு ட்ரைனர் எனக்கு இதை பண்ணார், அதனால தெரியும். அப்போ என்னாச்சு, சில நேரங்களில் மாற்றி பண்ணும்போது 2 தடவை தட்டும் போது ஒருத்தர் உட்காந்துருவார், உடனே மியூசிக் சேர் மாதிரி நீ அவுட்டு அப்படின்னு அனுப்பிடுவோம். அடுத்து ஒரு தடவை தட்டும் போது ஒருத்தர் எந்திரிச்சிருவார், நீ அவுட்டு, இப்படி எல்லாரும் அவுட்டு. கடைசியாக அந்த ட்ரைனர் சொன்னார், நம்மளாம் ஏன் தெரியுமா அவுட் ஆனோம், ஏன் அவுட் ஆனோம்? ஒரு தடவை தட்டுனா உட்காரணும், 2 தடவை தட்டுனா எந்திரிக்கணும், 3 தடவை தட்டுனா அப்படியே நிற்கணும். தானே காம்படிஷன். எவ்வளோ நேரத்துக்குள்ள நான் சொன்னேனா? ஒரு தடவை தட்டினா உடனே உடனே உட்காரு அப்படின்னு நான் சொன்னேனா? ஒரு தடவை தட்டினோடனே தட்டிட்டியா, வெரி குட் அப்படின்னு கொஞ்ச நேரம் கழிச்சு உட்காரலாம்ல. நம்ம யாராவது இப்போ சொன்னாங்களா உடனே உட்காரணும்னு? அந்த பொறுமை ஏன் நம்மகிட்ட இல்லை? அதுதான் வாழ்க்கையில பிரச்சனை. என்னோட பெரிய ஐ ஓப்பனரா இருந்தது அவர் சொன்னது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு காம்படிஷன் தான், எடுத்தோன்னே ஓட சொல்லி யாரும் சொல்லலை, நின்று நிதானமா யோசிச்சுட்டு கூட நீங்க பண்ணலாம். ஆகையினாலே ரிஷபராசிக்காரர்கள் யோசித்து செய்யுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்திருக்கிறது. மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.